EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கு கான்ஸ்டிடியூஷன் தலைப்புல நாடாளுமன்றம் கூட்டு கூட்டம் அப்படின்னா என்ன பார்க்கலாம். சரிங்களா? நம்ம சேனலை பார்க்கறதுக்கு முன்னாடி யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமா இருக்கும். சரிங்களா? டாபிக் போலாம். நாடாளுமன்ற கூட்டு கூட்டம் அப்படின்னா என்ன, நாடாளுமன்றம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். நாடாளுமன்றம் என்பது மக்களவை, அதாவது மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் இடம்பெறும் அவைதான் மக்களவை. அடுத்து மாநிலங்களவைனா என்ன? மாநிலங்களவை என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள், சரிங்களா? தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் விகிதாச்சார அடிப்படையில ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இத்தனை உறுப்பினர்கள் வீதம் மாநிலங்களவைக்கு எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்படும் அமைப்பு. சரிங்களா? இப்போ உதாரணமா தமிழ்நாட்டுக்கு மாநிலங்களவை உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னா 18 நபர்கள். சரிங்களா? 18 பேர் வரை தேர்ந்தெடுக்க முடியும். ஓகேங்களா? இதுதான் மக்களவை, மாநிலங்களவை. சரிங்களா? இரண்டும் சேர்ந்த அமைப்பு தான் நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? இந்த நாடாளுமன்ற அரசாங்க முறை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. இப்போ நாடாளுமன்ற கூட்டு கூட்டம் அப்படின்னா என்ன? சரிங்களா? தலைப்புக்கு வருவோம். நாடாளுமன்ற கூட்டு கூட்டம் அப்படின்னா என்ன? கூட்டு கூட்டத்தை கூட்டுபவர் குடியரசு தலைவர். யாரு கூட்டலாம் நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தை அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் கூட்ட முடியும். சரிங்களா? இது நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தை கூட்ட வகை செய்யும் ஆர்டிகல் என்ன அப்படின்னா ஆர்டிகல் 108. சரிங்களா? ஆர்டிகல் 108 படி குடியரசுத் தலைவர், அதாவது ஜனாதிபதி கூட்டு கூட்டத்தை கூட்ட முடியும். ஓகேங்களா? இந்த கூட்டு கூட்டத்தை எப்போதெல்லாம் கூட்ட முடியும் அப்படின்னா மசோதா கிடப்பில் கிடக்கும் போது, மசோதா லோக்சபா, ராஜ்யசபா இரண்டு அவையிலும், லோக்சபா ராஜ்யசபா இரண்டு அவையிலுமே நிறைவேற்றப்படாத போது, சரிங்களா, நிறைவேற்ற இயலாத சூழ்நிலை ஏற்படும் போது நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தை யார் கூட்டும் நபர்? குடியரசுத் தலைவர் கூட்ட வழிவகை செய்கிறது. சரிங்களா? ஆர்டிகல் 108. ஓகே. இந்த கூட்டு கூட்டத்துக்கு தலைமை தாங்கும் நபர் யாரு அப்படின்னா சபாநாயகர். சரிங்களா? சபாநாயகர் தான் தலைமை. ஓகேங்களா? எந்த சபாநாயகர்? மக்களவை சபாநாயகர். சரிங்களா? லோக்சபாவின் சபாநாயகர் தான் இந்த கூட்டத்துக்கு தலைமை. ஓகேங்களா? அடுத்து இதுவரை 3 முறை கூட்டு கூட்டம் நடைபெற்றுள்ளது. சரிங்களா? இதுவரையிலும் எத்தனை முறை கூட்டு கூட்டம் நடைபெற்றுள்ளது அப்படின்னா 3 முறை கூட்டு கூட்டம் நடைபெற்றுள்ளது. ஓகேங்களா? எந்தெந்த காரணங்களுக்காக கூட்டு கூட்டம் நடைபெற்றுள்ளது அப்படின்னா 1961ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட வரதட்சணை தடை சட்டம். சரிங்களா? வரதட்சணை தடை சட்டம் 1961. சோ இந்த சட்டத்தின் போது கூட்டு கூட்டம் கூட்டப்பட்டது. சரிங்களா? அப்போது பிரதமராக இருந்தவர் யாரு? ஜவஹர்லால் நேரு.
ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? ஜவஹர்லால் நேரு வந்து பிரதமராக இருக்கும்போது கூட்டுக் கூட்டம் கூட்டப்பட்டது. அடுத்து 1978ஆம் ஆண்டு இரண்டாவது முறை வங்கி சேவைகள் மசோதா, அதாவது bank service bill அப்படின்னு சொல்லக்கூடிய வங்கி சேவை மசோதா சட்டம் இயற்றப்படும் போது கூட்டுக் கூட்டம் கூட்டப்பட்டது. அப்போது பிரதமர் யாரு? மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாய். ஓகேங்களா? மொரார்ஜி தேசாய் அவர்கள் பிரதமர். ஓகே. அடுத்து 2002 பொடா சட்டம் இயற்றும் போது கூட்டுக் கூட்டம் கூட்டப்பட்டது மூன்றாவது முறையா. சரிங்களா? அப்போது யாரு பிரதமர் அப்படின்னா வாஜ்பாய் அவர்கள். சரிங்களா? முன்னாள் பிரதமர் வாஜ்பாய், அடல் பிகாரி வாஜ்பாய். ஸோ இந்த மூன்று ரீசனுக்காக தான் கூட்டு கூட்டம் இதுவரையிலும் கூட்டப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இந்த கூட்டு கூட்டத்தை வந்து எப்போதெல்லாம் கூட்ட முடியாது அப்படின்னா சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது இந்த கூட்டு கூட்டத்தை கூட்ட இயலாது. சரிங்களா? அதாவது அமெண்ட்மெண்ட் வந்து நிறைவேற்ற முடியாத போது இந்த கூட்டு கூட்டத்தை கூட்டலாமா அப்படின்னா முடியாது. அடுத்து பண மசோதா. சரிங்களா? பண மசோதா பெண்டிங்ல இருக்கும்போது இந்த கூட்டு கூட்டத்தையும் கூட்ட முடியாது. ஓகேங்களா? இப்போ கூட்டு கூட்டம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.